ஃப்ரெண்ட்ஸ், இங்கே கோட்டிலிங்கேஸ்வருக்கு வந்திருக்கோம்.
இதுதான் என்ட்ரன்ஸு என்ட்ரன்ஸு என்ட்ரன்ஸ்.
என் அம்மாவை விட்டு வந்துட்டோங்க. லாஸ்ட்டுக்கு என்ட்ரன்ஸ் பாருங்க.
அந்த மரத்துக்கு கவுரு கட்டினா என்ன
ವಾಪಸ್ ಕಡೆ கீழ இருந்து நேரா நிக்க வச்சிரு. அங்கிருந்து ஸ்ட்ரைட் ஒரே பேக் போ பின்னாடி.
இப்போ நில்லுமா.
ಮಾ ಲಡ್ಡು ಬೇಕಂದ್ರೆ ಇಸ್ಕೊಳ್ಳಿ ಸರ್, ಲಡ್ಡು ಬೇಸದ ದಾರ ಬೇಕಂದ್ರೆ ದಾರ ತಗೊಳ್ಳಿ ಮಾ, ಕೋರಿಕೆ ದಾರ ಮತ್ತೆ ವಾಪಸ್ ಕಡೆ.
பாருங்க, அந்த கவுரு வந்து கவுரு கட்டினா சாமிக்கு நல்லா நட நினச்சது நடக்கும்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் இன்றைக்கி அவங்க அம்மா வரல, பாப்பா நானும் உங்கள் பாபாய் தான் வந்திருக்கான். என்ன ஆ அங்கே நில்டா.
அம்மா வேணாம்,
ம் என்ன அப்பா எங்கள் வீட்டில் வரல இன்னைக்கு.
அம்மா வேணாம், நம்ம நாம மட்டும்
ம் சரி வா. பாருங்க, எங்கள் குலசாமி கோயிலுக்கு பூஜைக்கு வந்தோம். அப்படியே கிட்ட கோயில் கோட்டிலிங்கேஸ்வரர் ஆண்டி. கிட்டத்தட்ட ஆயிடுச்சு ஒரு வருஷம் மேலே, ஒரு ஆறு வருஷம் மேலே ஆயிடுச்சு கோயிலுக்கு வந்து. அதுக்கு தான் சாமி கும்பிட்டு போகலான்னு வந்தேன். சுவாமி பாதன்றி வெயில் பாருங்க, நல்லா சாமி கும்பிட்டுக்கோங்க. நான் உள்ள ஃபோட்டோ அவ்வளோ வீடியோ அவ்வளோ நீட்டாக எடுக்க முடியல. நான் எடுத்து எடுக்கிற அளவுக்கு எடுத்துருக்கிறேன். கண்ணு கண்ணுக்கு தெரியாது, உள்ள அளோ இல்லை, என்ன பண்ணுறது.
நம்ம மட்டும் உள்ள ಬಂದು
எவ்வளோ நீட்டாக தெரியுது. ஆ ம் மூஞ்சி காமி சாமி.
நீட்டா இருக்கு.
ஆய பாய் ஆயே சொல்லலாமா நீ? ஆ எதுவும் வாயை திறக்கலையா? பலாப்பழம் பாருங்க.
பக்தி பக்தி பூஜை நல்லா
என்ன சாமி கும்பிட்றது? ஏன்னா உம்மன்னு கும்பிடுவாங்களே யாராவது சொல்லு. ஆ ஆ ம்
ஃப்ரீயா இருக்கு.
இன்றைக்கி திங்கக்கிழமை காலையில் வந்துட்டு போயிருப்பாங்கம்மா ஃபுல்லாக. ஆ ஓம் நம சிவாயா.
இதெல்லாம் இவங்களே எடுத்துன்னு வந்துச்சா இல்லை எடுத்துன்னு வந்து
ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு ஆள் ஏதாவது இப்போ இது இது பண்ணிட்டு இருப்பாங்கல்ல. ஆல்ரெடி சொன்னாங்களே, தொண்ணூத்த தொண்ணூ இன்னும் பத்து லட்சம் பாக்கி இருக்குது கோட்டிக்கு. தொண்ணூ என்ன
லிங்கம் லிங்கம் அனிதா
ம் என்னம்மா ஃபோட்டோ பிடிக்கலாமா? அங்கே நின்று கரெக்டாக வரும். அது என்னது அது?
போட்டோங்க பாரு.
ஒன்றும் இல்லைம்மா, இங்கெல்லாம் ஒன்றும் அலோ இருக்குது. யார் சொன்னாங்க?
வில்பத்து
இங்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆ
போட்டு அவங்களே பிடிக்கிறாங்க.
ம் ஃபஸ்ட்டு நம்ம நந்திக்கிட்ட போயிட்டு வந்துடலாமா? நந்தி பக்கத்துலேருந்தே தான் வரணும்.
கேமரா இல்லையா?
ம் பாருங்க, சாமி லிங்க லிங்கத்துக்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சுன்னு இருக்காங்க. என்ன ம் சாமி போ முன்னாடி போ, அப்படியே போம்மா, அப்படி நடுமா. என்ன சாமிக்கு இது பண்ணின்னு இருக்குது தீபம். எதா சாமி முஞ்சி காமி கீர்த்தம். ம் வெயில் நான் என் மூஞ்சி தெரிய மாட்டேங்குது, என்ன பண்ணுறது, அவ்வளோ வெயில். பாருங்க, பாப்பா வந்து வருஷம் கணக்கு தீபம் என்ன எரிச்சுன்னு இருக்கு சாமி. யாராவது பெரியவங்க சொல்லுவாங்க, ஏன்னா சிவன் ஆக்ஞை இல்லது ஒரு கொசுவாவது நம்மளுக்கு கிடைக்காதுன்ட்டு. என்ன இதுதான் நினைக்கிறேன். ஆ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா வந்து போயின்னு இருக்காங்க முன்னாடி. ஆ நல்லா கும்பிட்டுக்கோமா கீர்த்தோ. நான் வாங்க இந்த வீடியோ எடுங்க, பிடிச்சிக்கோ அப்படியே சொல்கிறேன்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கே போகிறாங்க, நல்லா கும்பிட்டு வராங்க. நான் வச்சிருக்க விளக்கு எங்கள் ஊருக்கு நல்லதாக நடக்கட்டும். பாருங்க.
எவ்வளோ பெருசாக இருக்குது. என்ன நம்ம தமிழ்நாட்டிலேருந்தே நிறைய பேர் வருவாங்க. என்ன ம் வெயில்.
ಅಲ್ಲಿ ಕಾಲ್ ನಿಮಗೆ ಎಲ್ಲಿಂದ ಹಿಡಿಬೇಕಾ? ಇಲ್ಲಿ ಕೂತ್ಕೋ.
ம் பாருங்க.
ಹ್ಞೂ, ಇಲ್ಲಿಂದ ಹಿಡಿಯಾಕ.
ம்
ಡ್ಯಾಡಿ ಇಡಿ ಡ್ಯಾಡಿ. ಅಲ್ಲೋಗಡ ಇಲ್ಲ ಸುಡ್ದು ಹಂಗ. ಫೋಟೋ ಇಡಿ,
வா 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 வா
ಫೋಟೋ ಹಿಡಿಯಮ್ಮ ನಂದು. ಇದು ಇದು ಬರೋ ತರ ಹಿಡಿ ಅಂದ್ರೆ.
இருமா ஒரு செகண்டு, வெயில் அப்படியே.